எல்லை பிரச்சனையின்றி எங்கும் புகார் கொடுக்கலாம், சிறுமி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு மரண தண்டனை என முக்கிய அம்சங்களுடன் வந்திருக்கிறது 3 புதிய குற்றவியல் சட்டங்கள். நாட்டில் அமலாக்கப்படும் அந்த சட்டங்கள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இயற்றப்பட்ட IPC எனப்படும் indian தண்டனை சட்டம், CRPC எனப்படும் குற்றவியல் நடைமுறை சட்டம், IEC எனப்படும் indian சாட்சிய சட்டங்களையே இவ்வளவு காலமும் நாம் பயன்படுத்தி வந்தோம். தற்போதைய காலத்திற்கு ஏற்ப இவற்றில் புதிய மாற்றங்களை செய்ய கோரிக்கை எழுந்த நிலையில் 2014 பிரதமர் நரேந்திர modi தலைமையிலான மத்திய அரசு புதிய சட்டங்களை கொண்டு வர முடிவெடுத்தது. இதன்படி பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அதிநியம் ஆகிய 3 புதிய சட்டங்கள் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவரின் ஒப்புதலும் பெறப்பட்டது. இச்சட்டங்களின் முக்கிய அம்சங்கள் என்னவென்பதை தற்போது பார்க்கலாம். கிரிமினல் வழக்குகளில் விசாரணை முடிந்த 45 நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்றும், விசாரணை துவங்கி 60 நாட்களுக்குள் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும் புதிய சட்டத்தில் கூறப்பட்டுள்ளது. பாலியல் வழக்குகளில் பதியப்பட்ட பெண்ணின் வாக்குமூலத்தை அவரது பாதுகாவலர் அல்லது உறவினர் முன்னிலையில் பெண் போலீஸ் அதிகாரி பதிவு செய்ய வேண்டும் என்றும், மருத்துவ அறிக்கைகள் 7 நாட்களுக்குள் வர வேண்டும் என்றும் இச்சட்டத்தில் கூறப்பட்டுள்ளது. குழந்தையை வாங்குவது மற்றும் விற்பது கொடூரமான குற்றமாகும் என்று கூறும் புதிய குற்றவியல் சட்டம் 18 வயது நிரம்பாத சிறுமியை கூட்டு பலாத்காரம் செய்தால் மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை விதிக்கவும் வழிவகை செய்கிறது. புகார் அளிக்க காவல் நிலையங்களுக்கு நேரடியாக செல்ல வேண்டிய அவசியம் இனி இல்லை. மின்னணு தகவல் தொடர்பு வசதி வாயிலாக புகாரை அளிக்கலாம். பூஜ்ய FIR என்ற நடைமுறை வாயிலாக எந்த போலீஸ் ஸ்டேஷனிலும் ஒருவர் புகார் கொடுத்து FIR என்கிற முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்யலாம். இது எங்கள் எல்லையில் இல்லை என இனி எந்த போலீசும் கூற முடியாது. கைது நடவடிக்கையின் போது கைதாகும் நபர் தான் விரும்பும் ஒரு நபருக்கு அதை பற்றிய தகவலை அளிக்க புதிய சட்டங்கள் உரிமை வழங்குவதோடு கைது செய்யப்பட்டவரின் விவரங்கள் சம்பந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷன் மற்றும் மாவட்ட தலைமையகத்தில் பொது பார்வைக்கு வைக்கப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. வழக்குகள் மற்றும் விசாரணைகளை வலுப்படுத்த தடயவியல் நிபுணர்கள் கொடூர குற்றங்கள் நடந்த இடங்களுக்கு சென்று சாட்சியங்களை சேகரிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதோடு பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் 90 நாட்களுக்குள் தங்கள் வழக்கின் முன்னேற்றம் குறித்த விவரங்களை அறிந்து கொள்ளவும் புதிய சட்டம் உரிமை வழங்குகிறது. சம்மன்களை இனி மின்னணு தகவல் தொடர்பு முறை வாயிலாக அளிக்க இடமளிப்பதோடு பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் முடிந்தவரை பெண் மாஜிஸ்திரேட் முன்னிலையில் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்படவும், இல்லாத பட்சத்தில் ஆண் மாஜிஸ்திரேட் முன் வாக்குமூலம் அளிக்கலாம் என்றும், ஆனால் அங்கு ஒரு பெண் இருப்பது கட்டாயம் என்கிறது புதிய சட்டம். FIR, police report, குற்றப்பத்திரிகை, வாக்குமூலங்கள் உள்ளிட்ட ஆவணங்கள் 14 நாட்களுக்குள் இருதரப்புக்கும் அளிக்கப்பட வேண்டும் என்று கூறும் புதிய சட்டம் நீதிமன்றங்கள் அதிகபட்சமாக 2 முறை மட்டுமே வழக்கு விசாரணையை ஒத்திவைக்க வேண்டும் என்றும், மூன்றாம் பாலினத்தவர்களும் இனி சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்பது உள்ளிட்ட முக்கிய அம்சங்கள் இந்த புதிய சட்டத்தில் இடம்பெற்றுள்ளன.
புதிய சட்டத்தில் 511 பிரிவுகளில் 24 பிரிவுகள் மட்டுமே நீக்கப்பட்டுள்ளதாக கூறும் வழக்கறிஞர்கள் நடைமுறையில் இருவேறு சட்டங்களை பின்பற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். சமஸ்கிருதம் அல்லது ஹிந்தியில் சட்டங்களுக்கு பெயர் வைப்பது ஏற்புடையது அல்ல என்று கூறும் தமிழக வழக்கறிஞர்கள் சட்டங்களும் மசோதாக்களும் ஆங்கில மொழியில்தான் இருக்க வேண்டும் என அரசியல் சட்டப்பிரிவு 348 கூறுவதாகவும் அதற்கு மாறாக மத்திய அரசு செயல்படுவதாகவும் தெரிவிக்கின்றனர். 3 புதிய குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்துவதற்கு முன் அது குறித்து மாநில அரசுகளின் கருத்துக்களை பெற வேண்டும் என்றும் அதுவரை புதிய சட்டங்களை நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும் தமிழக முதலமைச்சர் ஏற்கனவே வலியுறுத்தியுள்ளார். ஆனால் புதிய குற்றவியல் சட்டங்கள் இந்தியர்களால் இந்தியர்களுக்காக உருவாக்கப்பட்டவை என்று கூறும் அமித்ஷா, ஆங்கிலேயர்கள் இயற்றிய சட்டத்தில் தண்டனைக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது என்றும் இந்த புதிய சட்டங்கள் நீதிக்கு முன்னுரிமை அளிக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.